அந்த அமைச்சரவை மாற்றம் செய்ய முடியாததோட வெளிப்பாடு தான் வந்து ரஜினிகாந்த் அன்னைக்கு மேடையில் பேசுனதா?
ஆனா இப்ப எஸ்பி வருண்குமார் வந்து
அமைச்சரவை மாற்றம் செய்ய முடியலங்கிறது தான் ரஜினியோட பேச்சின் வெளிப்பாடு.
அது சும்மா, அது அவங்களுக்குள்ள நட்பு இருக்குது, சும்மா ஒரு ஒரு நகைச்சுவைக்காக பேசுனதா, ஒரு இதுக்காக பேசுனதான். அது எனக்கு அப்படி தோணல. அவங்க ரெண்டு பேருக்குள்ள இன்னைக்கு அது ஐயா துரைமுருகன் அப்படி எடுத்துக்கிறவர் இல்லை. அதாவது அவ்வளோ மூத்த அமைச்சர் இருக்கும்போது குறிப்பாக ஒருத்தரை பேர் சொல்லி சொன்னதில் அவர் காயம்பட்டிருக்கலாமே ஒழிய அவர் அப்படி எடுக்கிறது இல்லை.
அவர் பதிலுக்கு காட்டமா வயசானவங்க நடிக்கிறாங்க.
அதுவும் சும்மா அதே நகைச்சுவையாக எடுத்துக்கிறீங்களேன், என்ன இருக்குது, இது ஒரு பிரச்சனை இல்லை. அதுக்கு வந்து கட்சிக்காரங்களாம் இருக்கும்போது இதை போய் ஐயா ரஜினிகாந்த் பேசுவார் நீங்கள் நினைக்கிறீங்க? அமைச்சரவை மாற்றம் செய்ய முடியல, அதுக்கு என்ன அவர் இடையூறாக இருக்காரா அப்படி நினைக்கிறீங்களா? அப்படிலாம் கிடையாது. இப்போ நீங்கள் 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 நானே கேட்குறேன், நீங்கள் அண்ணா காலத்துலேருந்து இருக்கிறார், அவர் இருக்கிறார்ல, அவர் இடைக்கால முதல்வராகாத ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் அவரை வச்சிங்கன்னா உங்களுக்கு தெரியும் ஐயா கருணாநிதிக்கு எவ்வளோ உண்மையாக இருந்தவர், நீண்ட காலமாக இருக்கார். எம்ஜிஆர் படிக்க வச்சார் அவர், உங்களுக்கு தெரியும், எம்ஜிஆர் தான் படிக்க வச்சார். ஆனால் எம்ஜிஆர் கட்சியில் இல்லை அவர். எம்ஜிஆரை எதிர்த்து பேசின ஆளில் அவர், ரகுமான் கான் ஐயா அவங்கெல்லாம் தான் ரொம்ப முக்கியமானவங்க. அப்போ அப்படி இருக்கும்போது அவர் அவ்வளோ தூரம் இவருக்கு விசுவாசமாக இருந்தார். இப்போ வெளிநாடு போகும்போது இடைக்கால முதல்வராக அவர் இருந்தால் அந்த அந்த பெரும் அந்த அந்த மூத்த தலைவனுக்கு ஒரு மரியாதை அப்படி இருக்கும். அதில் அந்த இது கூட உங்கள் மகனுக்கு தான் கொடுப்பீங்கன்னா நீங்கள் ஏ எப்படி ஏற்கிறீங்க சொல்லுங்கள்? துணை முதல்வராகவே அந்த ஐயா ஐயா ஒரு வயது முதிர்ப்பு அனுபவம் இருக்குது, அவர் கொடுக்கலாம்ல. பொது மனிதனாக நீங்கள் பேசுங்க,
இல்ல, அதன் வெளிப்பாடு தானே கேட்குறேன். ஏன்னா நிறைய நிறைய மூத்த அமைச்சர்கள் இருக்காங்க.
ஏன் அந்த வெளிப்பாடாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லுங்கள். ஏன் இருக்கக்கூடாது? எனக்கே இருக்குது, வெளியிலேருந்து பார்க்குற நமக்கே இருக்குது, எல்லாருக்கும் இருக்கும். அப்போ அவருக்கு அவருக்கு இருக்கக்கூடாதுன்னு என்ன இருக்குது? இவ்வளோ பெரிய நாட்டில் இல்லாத துணை முதல்வர் உங்கள் வீட்டில் தான் இருக்கிறாருன்னு நீங்கள் தேடிட்டே இருந்தீங்கன்னா அது ரொம்ப கஷ்டம். அதனால் நீங்கள் அதை இதை வந்து வேடிக்கையாக ரெண்டு நாள் பேசுவாங்க, அப்புறம் அவங்களே கட்டிப்பிடிச்சி ஜாலியாக போயிடுவாங்க. அது ஐயா ரஜினியோடு சொன்னேன், எனக்கு ரொம்ப நாள் நட்பு, அது சும்மா அந்த நட்பு இருக்கு.
நாளைக்கு ஊருக்கு போறாரு, அப்ப இந்த பீரியட்ல யார் முதல்வராக செயல்படுவார்னு நினைக்கிறீங்க?
அது அவர் சொல்லிட்டு போவார்ல, அவர் சொல்லிட்டு போவார்ல. உங்களுக்கு
அங்கிருந்து கண்காணிக்கிறது.
முதல்வர் இருந்தே செயல்படலை, இப்போ இல்லை யாரை நியமித்து எங்கே செயல்பட போகுது? அது.
அண்ணாமலை.